ऐगिरि नन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते।
தைனாலே நமக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாள் தை திருநாள், பொங்கல் திருநாள். அனைவருக்கும் மங்களங்களும் செல்வ வளங்களும் விவசாயம் கொளிக்கவும் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். தை மாதத்திலிருந்து சகல ஐஸ்வர்யங்களும் செல்வ வளங்களும் அனைவருக்கும் கிடைக்க அடியேன் ஸ்ரீ வராஹிமைந்தன் இறைவனை பிரார்த்திக்கிறேன். சூரிய பகவான் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் தங்கள் ஆசீர்வாதத்தையும் அரவணைப்பும் பொழியட்டும். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். குரோதி வருடம் தை மாதம் ஒன்றாம் தேதி பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் அனுஷ்டிக்கப்படுகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும், தங்கமே தங்கம் என்று பாட்டு போல தங்கமலையா அந்த வருஷம் எல்லாத்தையும் கொட்டப்போகுது. இந்த தை திருநாள் உங்க வாழ்க்கை அப்படி மாறப்போகுது. தை மாசத்துல இருந்து பொங்கல் திருநாளை வந்து கொண்டாடுகிற ஒரு அது அற்புதமான நேரத்தையும் பொங்கலுடைய சிறப்பினை பற்றும் இப்பதிவுல நான் சொல்ல. பொங்கலை நாம வந்து எப்படி கொண்டாட போறோம் அப்படி பாத்தீங்கன்னா, அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து குளிச்சு நம்ம எல்லாம் ரெடியாகி பூஜை அறையில ஒரு வாழை இலை விரிச்சு அரிசி பரப்பி கலசச்செம்பு வச்சு அதுல அம்பால அவகானம் பண்ணணும். சரிங்களா? அதில் ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, ஜவ்வாது பொடி, அதுக்கப்புறம் ரோஜா இதழ், எலுமிச்சம்பழம், மஞ்சள் தூள், கல்லுப்பு இதெல்லாம் போட்டு தேங்காய் வச்சு மாவளை சுத்தியில் வச்சு நம்ம வந்து அம்பால ஆவாகனம் பண்ணணும். அதுக்கப்புறம் பூஜைக்கு நம்ம வைக்க வேண்டிய நெல் கொஞ்சம் வைக்கணும், அரிசி, துவரம் பருப்பு இது மெயினாக வைக்கணும். செவ்வாய்க்கிழமைனால் அங்காரகன் ஆதிக்கம் நிறைந்த நன்னாளாக இருக்கிறனால நம்ம வந்து இதெல்லாம் வச்சு நம்ம வந்து பூஜை ஆரம்பிக்கணும். மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சி வச்சு பொங்கல் வைக்கிற அனைத்து பொருட்களையும் நம்ம பூஜையில் வச்சு தூப தீபம் காமிச்சுட்டா நம்ம பொங்கல் வைக்க ஆரம்பிக்கணும். இப்போ நாம எந்த திசையில பொங்கல் பொங்கினால் என்ன பலன் என்பதை பற்றும், பொங்கலுக்கும் சரியான நேரம் என்ன என்பதனை பற்றும் நாம விரிவாக பார்க்கலாம். கிழக்கு திசையில் பொங்கல் பொங்கி வழிந்தால் வீடு, மனை, வாகனங்கள் வாங்க பேச்சுவார்த்தை நடந்தால் அது சுமூகமாக நடக்கும். ஏதேனும் பொருட்கள் வாங்க திட்டமிட்டிருந்தால் அந்த வாங்கி மகிழ்வீர்கள். உடை மற்றும் ஆபரணம் சேரும் வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். மேற்கு பக்கம் பொங்கல் பொங்கினால் சுப நிகழ்ச்சி உண்டாகும். மகன் மகளுக்கு வரன் தேடுபவராக இருந்தீங்கன்னா இந்த வருடத்துல மங்கள நிகழ்ச்சி நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுப செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும்.
வடக்கு பக்கம் பொங்கல் பொங்கினால் பண வரவு அதிகமாக இருக்கும், நிதி பதவி உயர்வு கிடைக்கும், தொழில் அபிவிருத்தி கிடைக்கும், மகன் அல்லது மகளுக்கு நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க முயற்சி பண்றவங்க கண்டிப்பா தொழில் தொடங்கி வாழ்வுல முன்னேற்றம் கிடைக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடந் நடந்திருந்தால் அது விரைவில் முடிய வரும். வெளிநாட்டு பயணங்கள் போக வாய்ப்பு கிடைக்கும். கொடுத்த கடன் எந்த தடங்களும் இன்றி வந்து சேரும். தெற்கு திசையில் பொங்கல் பொங்கி வழிந்தால் பிணி என்றே சொல்லலாம். இந்த வருடம் முழுவதும் மருத்துவ செலவு உண்டாகும். ஏழரையில் பாதிப்புள்ள உள்ளவர்களுக்கு உடல் உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால தெற்கு பக்கம் பொங்காத அளவுக்கு பொங்கல் நீங்க வைக்கும் பொழுதே நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓம் சூரியதேவாய நமக, ஓம் சூரியதேவ சூரிய நமஸ்காரம் பண்ணி சூரியனை நினைச்சுக்கிட்டே நீங்க பொங்கல் வைங்க. அதனால இந்த வருடம் பொங்கல் வச்சு பொங்கல் கொண்டாடி பொங்கி வழிங்கிற மாதிரி உங்கள் வாழ்விலும் அனைத்து சந்தோஷங்களும் பொங்கி வழியும், சொர்ணம் பொங்கி வழியும், பணம் பொங்கி வழியும். அனைவருக்கும் இந்த பொங்கல் சிறந்த ஒரு பொங்கலாக தான் இருக்கும். சகல ஐஸ்வர்யம் செல்வ வளங்களும் கிடைக்கும். இப்ப நாம பொங்கல் எந்த நேரத்துல வைக்கலாம் என்பதனை பற்றி பார்ப்போம். நாம பொங்கல் வைக்கும் போது அரிசி மாவுல கோலம் போடும். காவி கண்டிப்பா வந்து நம்ம மாடர்ன் ஹவுஸ்ல இருந்தாலும் சரி, கிராமப்புறங்கள் இருந்தாலும் சரி, காவி வந்து அடுப்புல நம்ம பொங்க வைக்கிற இடத்துல கோலம், பூஜையில் கோலம் போடுற இடத்துல கண்டிப்பா காவி வைக்கணும். காவி வந்து நம்ம அடிச்சு பண்ணும் பொழுது மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும், சகல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும். அம்பாள் துர்க்கை வராகி அம்பாள் சகல ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால காவி கம்பல்சரி. நீங்க எந்த இடத்துல வந்து பூஜை பண்ற இடத்துலயும் சரி, அடுப்புலையும் சரி, அடுப்பங்கரையிலும் சரி, அனைத்து இடத்துலையும் காவி நீங்க அடிச்சு நீங்க வந்து யூஸ் பண்ணுங்க. பொங்கல் வைக்கும் உகந்த நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை நல்ல நேரம் உள்ளது. அதன் பின்னர் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை உகந்த நேரமாகும். ஸோ இந்த ரெண்டு டைம் தான் இருக்கு. இந்த ரெண்டு டயத்துக்குள்ள பொங்கல் வச்சிருங்க. பொங்கல் பண்டிகை முந்தைய நாள் போகியாகும். இந்நாளில் பழையவற்றை விடுத்து புதிதாக தொடங்குவது வழக்கம். வீடு முழுவதும் சுத்தம் செய்து பழைய பொருட்களை எரிப்பது போகி பண்டிகையாகும்.
தை பொங்கல் என்பது பொங்கல் பண்டிகையின் மிக முக்கியமான நாளாகும். இந்நாளில் விவசாயிகள் தங்கள் நன்றியை நிலம், பசுமாடு மற்றும் சூரியனை நோக்கி தெரிவிக்கின்றனர். புதிதாக அறுவடை செய்த அரிசியினை சேர்த்து பொங்கல் சிறப்பு உணவு தயாரிக்கப்படுகிறது. தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. பொங்கல் மறுநாள் விவசாயத்தின் அடிப்படையான மாடுகளை போற்றி கௌரவிக்கும் நாளாக mattu pongal கொண்டாடப்படுகிறது. மாடுகளை அழகாக அலங்கரித்து வண்ணம் தீட்டி திருவிழா கொண்டாடுவது வழக்கம். தமிழகத்தின் பல்வேறு கிராமங்களில் தமிழர்களின் வீர விளையாட்டான கபடி, ஜல்லிக்கட்டு போட்டிகள் சிறப்பாக நடைபெறும். இறுதியான நாள் kaanum pongal. இது பொங்கல் பண்டிகையின் வெகு விமர்சையாக கொண்டாடும் ஒரு நாள். இந்நாளில் குடும்பங்கள் ஒன்று கூடி மகிழ்ச்சியுடன் உற்சாகத்துடன் பண்டிகையை கொண்டாடுவார்கள். பொங்கல் பண்டிகை என்பது வெறும் ஒரு நாள் கண்ட கொண்டாட்டம் அல்ல. அது நம் வாழ்வில் ஒரு அங்கம், நம் கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாகும். ஸோ அனைவரும் பொங்கல் திருநாளை திருவிழாவாக கொண்டாடி சகல ஐஸ்வர்யங்களும் செல்வளங்களும் பெற்று வாழ்க வளமுடன். பரம் புரிந்து ஸ்ரீ வராஹிமைந்தன் மணிகண்டன். வணக்கம்.